எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சிக்கன் சுக்கா எப்படி பண்ணலான்றது பார்க்கலாமாங்க. 700 கிராம் போல் சிக்கனை நல்லா கழுவிட்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். இதில் வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலாவை 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆச்சியில் சக்தி மசாலாவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சோம்புத்தூள். இதெல்லாமே மசாலாவை சேர்த்துக்கிட்டு இது கூட கொஞ்சமாக பெப்பரை க்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய டீஸ்பூன் ஃபுல்லாக தயிர், புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கிட்டேன். அரை லெமனோட சாறையும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க, ஹாஃப் லெமன் ஜூஸு. இது தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் ரொம்பவே மஸ்ட்டுங்க இந்த ரெசிபிக்கு, இதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தனியாக ஒரு பேனை சூடு பண்ணிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி இப்படி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு கண்டிப்பாக ப்ரௌன் ஆகணும். இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸை நம்ம மசாலா சேர்த்து வச்சுருக்க சிக்கனோடய சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு மினிமம் 1 மணி நேரம் ஊறணும். நீங்கள் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா கூட மறுநாள் மத்தியானம் காலையில் பண்ணுறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக வரும். பட் ஆனால் மினிமம் 1 மணி நேரம் ஊறணும். இப்போ நம்ம வெங்காயம் வதக்குனா அதே பேனில் 4 காஞ்ச மிளகாவை விதை நீக்கி சேர்த்துக்கிட்டு எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்ல, அதில் இருக்க எண்ணெயே போதும். அப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா அந்த சிக்கன், 2 பிரியாணி இலை, ஒரு தக்காளி, ஒரு கருவேப்பிலை கொத்து, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மூடி போட்டு 5 நிமிஷம் வைங்க மீடியம் ஃப்ளேமில். தண்ணியெல்லாம் வெளியில் வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு 10லேருந்து 15 நிமிஷம் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க ஹை ஃப்ளேமில் வச்சு. இப்போ தண்ணியெல்லாம் சுருண்டு சுக்கா கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ நறுக்கின கொத்தமல்லியும் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலைகளையும் தூவிட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சிக்கன் சுக்கா ரெசிபி ரெடி ஆகிடும் 20 நிமிஷத்துலேயே சூப்பராக. இன்றைக்கி நான் ஒயிட் ரைஸ், பருப்பு பாயசம், பருப்பு ரசம், முட்டையோட இந்த சிக்கன் சுக்காவை சர்வ் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு விலாகில் பார்க்கலாம். பாய்.